யூடியூபர் வரலாற்றில் முதல் முறையாக எருமை தீவுக்கு போறோம். என்னடா ஒருத்தரும் எருமை தீவுக்கு போயில. இப்பொழுது வலைப்பாடுன்ற கிராமத்துல வீரபாண்டிய முனையில இருந்து வெளிக்கிற போறோம். இங்கே பாருங்க, அங்கா தெரிகிற எருமை தீவு. என்னென்ன இருக்குன்னா இங்க யானை எல்லாம் பாருதாம், மான் இருக்குதாம், எல்லாம் இருக்குதுன்னு போய் பார்க்க போறோம். பாத்திரச்சங்கா இது வழுக்குது. பாத்திரச்சங்கு இங்க வேணுமா சார்? கொண்டு போய் சாப்பிட போறீங்களா? சரி அண்ணா, இந்த இதில் போகிறோமே போட்டில். செருப்பு போடக்கூடாது உள்ள. என்னென்ன எருமை ஒன்று சேர்த்துக்கிறது தான்
அப்படி இல்ல, மேலால பாக்குறப்ப அந்த எருமை படுத்து கிடக்க மயக்க எப்படி இருக்கும்?
உண்மையாவே?
ஓ, மேல நீங்க விட்டு பாருங்க செடி.
என்னன்னா இந்த கடல் எருமை ஒன்று சேர்த்துக்கிறது தானே இந்த பேர் வந்தேன்னு சொல்லிக்கலாம். சரி, போட்டு இனி வலிச்சு வலிச்சு தான் போறார். அது என்ன இப்ப என்ன மாதிரி கனதீவுகளுக்கு போயிட்டீங்க?
நான் வெயில் மேல நித்திரையா கிடந்தனா வந்துட்டு ஆக்கலன்னு வாரேன்.
பல கனதீவுக்கு போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணு.
அண்ணா நித்திர கொண்டவர் அதை எழுப்பி கொண்டு வாரோம். இல்லை தொழில் செய்து கொண்டிருக்கிறோம் நண்டு வேலை. யூடியூபர் வரலாற்றில் முதல் முறையாக எருமை தீவுக்கு போறோம். என்னடா ஒருத்தரும் எருமை தீவுக்கு போயில. கவனம் இதுல இருந்து எடுங்கோ. நிறைய தீவுகளுக்கு கவ பண்ணி இருப்பினோம். நாங்கெல்லாம் அண்ணாண்ட பேர் என்னன்னா ஜீவன் அண்ணாண்ட தலைமையில போறோம். அந்த இது இருக்கும் அந்த யானை போறதாங்காலே பாரு.
அங்கால இருக்கிறது.
வீடியோக்கள்ல கடைசி வீடியோக்குள்ள இந்த கடலட்டை உற்பத்தி செய்யறதை பற்றி பார்த்து நாங்கள் இன்னும் கடற்பாசி வந்து அங்கால செய்கிறவையாம், அதுக்கும் போய் ஒரு நாள் எடுக்கணும். ஓ ஹாய் அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
என்ன கடலட்டையோ? கடலட்டை பிடிக்கிறீங்களோ? நித்திர ஒன்னு எழுப்பி இப்ப நாங்கள் கிட்ட வந்துட்டோம். என்ன தீவுண்டா? எருமை தீவு கிட்ட. ஓகே அண்ணா, பாய், சந்திப்போம். என்னன்னா பாருங்க, கொஞ்சம் ஆழம் குறைவு இதுல. ஆழமான பகுதியா நான் நீந்தி கொண்டு வந்துட்டார் போட்டில். கஜீவன், இந்த தீவு பயணங்களை பற்றி நினைக்கிறீங்க? எத்தனை தீவுக்கு போனீங்க? பருத்தி தீவு போனீங்க, எழுவா தீவு, அனல தீவு,
அடுத்த எருமதீவுக்கும் வந்தாச்சு.
எருமை தீவு ஒருத்தரும் போயில்லை. நாங்கெல்லாம் முதல் முதலா. ஆமா குஞ்சு நண்டு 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 போகுது. ஆழம் குறைஞ்ச கடல், அங்கால தான் ஆழம். பாருங்க, அந்த அண்ணா அங்கே வந்து இறக்கி அண்ணா போய் கொண்டிருக்கிறேன்.
நாங்களே படம் கொண்டு வந்துருக்கோம்.
தீவை வந்தடைஞ்சாச்சு. இங்க பாருங்க, தண்ணி வந்து இந்த மட்டத்துக்கு மட்டும் ஏறுது. காணம் இருக்குது. என்னது
மாடுகள் நிக்குது.
யானை யானை வருமான்னு சொன்னவ இது சாணம் தானே, லத்தி இல்லை. அப்ப மாடு வந்து போகுதுன்னு இந்த தீவுக்கு. அங்கே நடந்து போவோம். இந்த ஓ இதுல பாருங்க, அதுல போத்தல் அடுக்கி இருக்கு. இது வந்து பாசி வளர்க்குறது. அது சிட்டு மேலே ரவுண்ட் ஆக்கி போட்டு இதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று வேறு எங்கட சேனலில் மறக்காமல் பாருங்கள். எங்கட வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நிறைய காணொலிகள் இப்படி தீவு பயணங்களை தான் நாங்கள் டார்கெட் பண்ணி இருக்கிறோம். நிறைய பாருங்க. இது வந்து சுத்த போகிறோம், இப்போ தீவை சுத்த போகிறோம். இப்படித்தான் சொல்லி போட்டு தொடங்குற நாங்கள். இந்தியாவில் வந்து இந்த விடத்தல் மரங்களும் பிரண்ட மரங்களும் நிறைய மரங்கள் இருக்குது. வெளிநாடுகளில் இப்படி ஒரு தீவு இருந்தால் இப்படி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கி போடுவீனா. ஆனால் இதுவும் ஒரு பிளான்ல இருக்குன்னு சொன்னேன் அன்றைக்கு கதை கேட்க. உண்மையாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்தால் சூப்பராக இருக்கும். நல்ல நிழலான இடங்கள் இருக்குது. இங்கே உள்ளே போய் பார்ப்போம். மரத்துக்கு கீழே எல்லாம் நல்ல நிழல் இருக்குது. நல்லா ஒதுக்கி போட்டு கீழே டூரிஸ்ட் பிளேஸாக ஒரு சாப்பாடு கடையும் போட்டு ஓதண்டிக்கா மீனை கடையில் பிரித்து சுட்டு கொடுக்குற மாதிரி ஏதாவதுன்னு நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, இதுக்காக இடைவெளி போகுது நல்ல. அதில் பறவைகளோட சத்தங்களும் கொட்டகை இருந்திருக்குது. எல்லாம் காற்றுக்கும் என்னதுக்கும் அழிவடைஞ்சிட்டு இப்படியே பார்க்குறோம். இந்த தீவில் முதலாக ஒரு படம் கொண்டு காண்றோம். அங்கால எல்லாம் கொட்டில் எல்லாம் இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
எப்படி தனியாக இருக்கிறீங்க இந்த தீவில்? நாங்கள் ஆக்கள் இருக்க மாட்டோம் வந்து நாங்கள் நிற்கிறீங்க.
ஆ ஆ ஆ நாங்கள் வேலை விஷயமா வந்தது, இப்படியே நிற்கிறோம்.
ஆமாம். என்ன இந்த பாசி உங்களுடையோ?
ஓ, இது எங்கட கொம்பனி பாசி தான். இது நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
அப்போ இதெல்லாம் என்ன செய்வீங்க நம்ம இதில் வச்சு?
இது உரங்கள், மற்றது உணவு, மருத்துவம், விவசாயம் மூன்றுக்கும் யூஸ் பண்ணுறாங்க.
ஆ, அப்போ நீங்களே என்ன செய்வீங்க இதெல்லாம் சேரிச்சு?
நாங்கள் இதெல்லாம் கலெக்ட் பண்ணி லொரியில் எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கே கொழும்புக்கு அனுப்பினா கொழும்புலேருந்து அங்கே இந்தியாவுக்கு போகுது. ஓ,
ஆ, இந்த தீவை பற்றி என்ன சொல்ல வாரீங்க?
இது தீவு இயற்கையாகவே வந்த தீவு. இந்த தீவுல வரலாறு சொல்லலாது. இது இயற்கையாகவே வந்த தீவு.
ஓகே ஓகே.
இதை எருமதீவுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம். என்னதுக்காண்டி என்ன தெரியும்? மேலேருந்து பார்த்தா எருமை மாதிரி இருக்குமென்னு சொல்லி கொஞ்சம் பேர்.
அது என்ன மாதிரின்னு தெரியல. என்றாலும் இது ஒரு ஒரு அழகான தீவு.
சில பேர் சொல்லினா கடல் எருமை வாழ்ந்தது அவங்க சும்மா வாடி.
அப்படி பழைய ஆட்கள்ன்ற வரலாறு இருக்கும். அதை பற்றி எங்களுக்கு தெரியாது பெரும்பாலும்.
சரி, நாங்கள் வீரபாண்டிய முனையிலேருந்து வந்த நாங்கள். அந்த முனையின் பேர் என்னென்னு வந்ததுன்றவா, வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் வந்து இங்கே ஆட்சி செய்ய அந்த பாதுகாப்பரணா வச்சிருந்தவராம். அதால தான் அந்த முனையன்று பேர் வந்ததாம். பாருங்க எவ்வளோ எங்களை தமிழ் மன்னர் எவ்வளோ எடுத்து ஆண்டிருக்கணும். நான் ஜோதிச்சேன் அப்போவே பெருக்க மரமும் பாத போகுது.
என்ன பெருக்கமா பெருக்கமா
பெருக்க மரம் மாதிரி கிடந்தது, அது வேற மரம் தான். இல்லை இல்லை, இது இந்த வேற ஒரு மரம். பெருக்க மரம் கொஞ்சம் அகலமா இருக்கும் இல்லை கீழே. இல்லை இல்லை,
அங்கால இருக்கு பாருங்க.
அதோ இல்லை இல்லை,
கீழே பாருங்க.
இங்கே பாருங்க, இதில் ஒரு ஒரு கொட்டகை ஒன்று இருக்குது. என்னென்னு போய் பார்ப்போம். ஒரு பெருக்க மரம் மாதிரி இருக்குது. என்ன மரம்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இதில் ஒரு கொட்டகை போட்டிருக்கணும். அதே மாதிரி இங்கே வந்துட்டோம் நாங்கள் கிட்ட. இப்போதானே நாங்கள் ஒரு 10 ஒரு பங்க சுற்றி இருக்கிறோம். இங்கே பாருங்க, பெரிய பெரிய கல்லுகள்.
நல்லா இருக்கு இல்லையா?
நல்ல வடிவாக இருக்குது முருங்கைக்கற் பாறையா. இந்த போட்டுகள் போகிற பெரிய ஆழ்கடல் தானே அங்கே. என்ன உண்மை அந்த மாதிரி இருக்குதுக்க வேற. அப்பா கலாச்சி போச்சு இப்போவே. சும்மா தங்குற இடம். இந்த வடிவான அந்த பொன்சாய் மரம் மாதிரி மரமாக இருக்குது. சின்ன மரம் வடிவாக வளர்ந்துருக்குது. இங்கே பாருங்க, இதில் காய விடுறதுகள் போத்தில்கள் நிறைய கிடக்கு. என்ன காரணம்னா இந்த கடல் பாசி வளர்ப்பு தான் நீங்கள் பிரதானமாக. ஓ, இது இந்த கடல் பூன்னு சொல்கிறதாக்கும் நிறைய வந்திருக்குண்ணே. இங்கே பாருங்க, வண்ணாத்தி குஞ்சு போகுது. இங்கே இந்த பாறை ஒரு வடிவு என்ன சின்ன சின்ன அந்த ஒவ்வொரு இங்கே பாருங்க, இது ஒரு டிசைன், இங்கே இது ஒரு வேற டிசைன், இந்த கல் ஒரு மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் சொன்ன இந்த காதலர்களோட நேம் வந்து பேர் வந்து பதிச்சிருக்கு, ஆர்கே ராதாகிருஷ்ணன். பாருங்க, அங்க தெரியுறதுதான் இரணதீவு. அதுக்கு நாங்கள் அடுத்ததா போற பிளான்ல இருக்கிறோம். இங்கேருந்து பார்க்க தான் தெரியுது, பெரிய தீவு தான். அங்கே மட்டும் போகுது, ரெண்டு தீவா இருக்கான். ஓ, ரெண்டா தான் இருக்கு. என்ன பாருங்க, மண் எப்படி இறைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. வீட்டை உயரத்தை பாருங்க. இந்த மட்டத்துக்கு மண் அரிக்கப்பட்டிருக்கு. அவ்வளோத்துக்கு தண்ணி ஏறுது. இதெல்லாம் கடலுக்கு இருக்க வேண்டிய பகுதி. என்னன்னா நாங்கள் ஒரு நாளும் ஒரு தீவையும் ஃபுல்லாக சுத்தே இல்லை. இந்த தீவை சுற்றுறதா முடிவு பருத்தி தீவு கூடி ஒரு கொஞ்சம் கட்டத்தோட நிப்பாட்டிட்டோம். உண்மையாக களைப்பு. ஆனால் இப்போ வெக்கையாக இருக்கதான் ரெண்டு டிஷர்ட் படிய பனிக்கு போட்டு கொண்டு வந்தது. இங்க ஒரு பூவரசம் மரம் இருக்கு. பூவரசம் பூ பூத்தாச்சு. இங்கே இருக்கு பூ. பூவரசங்காய், இதுதான் பூவரசம் பூ. உங்க பூத்தெல்லாம் இருக்கு பெருசா பாருங்க. பூவரசம் பூ தான் பூவரசம் பூ. என்ன கனநாள் பூவரசம் பூ பார்த்து இது கே தான். என்ன பூத்தா அப்புறம் தானே கே வரும். பூ பூத்து தான் கே வரும். கே வந்து பூ பூக்கா நினைக்கிறேன். என்ன திரும்புவோமா போவோமா?
கூட பார்த்து நாங்கள்
இது அங்கே போனோம். இங்கே பாருங்க, கேரிய படுக கொஞ்சம் தான் மினுங்குதுன்னா கேரியம் கொஞ்சம் இருக்கு. அப்ப ஷைன் பண்ணுது பாருங்க.
இதுல ஒரு தெரிஞ்ச மரம் மாதிரி கிடக்கு. பாப்போம் என்ன மரம். நல்ல ஒரு லொக்கேஷனா. ஐயோ முள்ளுவெல்லாம் குத்து நாவலோ சி பேர்கள் எல்லாம் எழுதியிருக்கேன். ரெண்டு மரம் நாவலோ சரி இதோ ஆ நாவல் மாதிரி தெரியல. அவங்கள அந்த இது வாகையோ வேற என்ன நிறைய மரம் உள்ள இருக்கு என்ன. நிறைய பேர் தங்கி நம்ம இங்கே. காலாந்தானோ காலாந்தானே ஒரு இதெல்லாம். ஆமா என்ன மாதிரி இருக்குன்னு இதுல இருக்க.
உங்களையும் பள்ளம் உங்களையும் பள்ளம்.
ஆ இங்கே வாங்க, இது ஒரு மேட்டு குன்று. இஞ்சாலையும் பள்ளம் கடல், அதே மாதிரி இஞ்சாலையும் பள்ளம். மழை வந்தால் நடுவில் தங்கும் என்ன. இப்போதான் 12ல் ஒரு பகுதி நடந்திருக்கிறோமே ஹஜிவன். இன்னும் இருக்கு தூரமே. ஒரு போட் வந்து கவனி பேரட்டு கிடக்கு, பாவிக்கிறையில போல கிடக்கு. எல்லாம் பழுதா போயிட்டு என்ன என் நடுவாலையெல்லாம் உடைஞ்சிட்டு. இங்கே இதில் ஒரு வீடும் இருக்கு, முள்ளும் குத்திட்டு. சப்பா என்ன முள்ளு குத்தினது? இங்கே எதுக்கு கிடக்கு முள்ளு? ஒரு முள்ளு, ரெண்டு முள்ளு. இந்தியாவில் ஒரு இடம் இருக்கு. மீன்கள் எல்லாம் செய்து இப்போதான் நடந்திருக்குது. இது ஒரு வேறு மரம், நல்ல ஒரு வடிவான பூ இருக்கு. என்ன பூவோ தெரியல. இந்த பூவரசும் இருக்குது. எனக்கு முன்னுக்கு போறீங்க இன்றைக்கு. நல்ல வடிவம் இருக்கு. நஞ்சு பாருங்க, அந்த மரங்கள் கீழே வளர்ந்து கல் இருக்கு நடுவில் வளர்க்குதோ. ஆட்காட்டி குருவி. கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கு இந்த வேர்களை போல பங்கு பெற்ற மாதிரி யோசிச்சு பாருங்க. மரத்தை வைங்க வந்து ஒரு பச்சை பசைன்ற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த பூக்கு என்ன பேர்? பட்டி பூ இல்லை, அது செடி. என்ன என்ன யோசனை? பாருங்கள் பாருங்கள். இப்போதான் காவாசி தூரத்தை கடந்துருப்போம்னு நினைக்கிறேன். காவாசி மேல என்ன எட்டில் உண்டு. இதுதான் சாதாலயம் நினைக்கிறேன் இல்லையோ?
அழுத்தம்
அதில் ஒரு தாவரம் மாரி தண்டு மாரி இருக்கு. அது என்ன? அது ஒரு தண்டு மாரி இருந்தால் அதுக்கு நேரு நிறைய அந்த சிப்பி மட்டி எல்லாம் இருக்கு உயிரோட. இங்கே பேரமா கிடக்கு.
பாருங்க, நாகதாளி பூத்திருக்கு, பழம் இருக்கு, எவ்வளோ பழம் இருக்கு. ஒருத்தரம் காணாதுல நாகதாளி பழம் அப்படியே இருக்கு. இல்லாட்டி சாப்பிடலாம் தெரியுமா? சரி, சாப்பிட்றா சாப்பிடலாம். சிவப்பா இல்லைண்ணா, அஞ்சு அதுக்கு கிடக்கு உள்ள சிவத்த பழமும் இருக்கு. இதில் கிடக்கு, இருக்கு நான் உடைச்சு கிடக்குது. நாகதாளி இந்த மஞ்சள் பூவா சிவத்த பூ மாதிரி கிடக்கு ஞாபகம். பழம் சிவப்பு தான், பூ என்ன மாதிரியோ தெரியல, மறந்தாச்சு. தீவு எருமை மாதிரி தான் ஷேப்பாக இருக்குது. கூகுள் மேப்பில் பார்த்து நாங்கள் அந்த பேக் பக்கத்துக்கு வந்துட்டோம். எருமைண்டு வால் பக்கத்துக்கு நினைக்கிறேன். இந்தியாவில் வந்து அந்த இதுகள் இருக்கு, என்ன கடல் அட்டை பண்ணி இந்தியாவில் தொழில் செய்யணும். பெரிய ஹோட்டல் தானே, போஸ்டில் டயலாக் ரவுட்டர் போட்டுருக்கு. கரண்ட் சோலார் என்ன, சோலாரில் வேலை செய்யுது. ஆ, ஏதோ ஒரு பண்ணையா இருக்கோ. ஓ, பெரிய ஹோட்டல். அஞ்சாலு தொழில் செய்கிற இடங்கள் எல்லாம் கிடக்கு. வெறுமே இந்த வாளுக்கு கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். அதில் பாருங்க, ஃபேன் காத்தாடி போட்டிருக்கோம். போட்டுக்கு மேலே நிற்கிது இந்த வீடு. என்ன என்ன இது நல்லா இருக்கு பார்க்க. இங்கே நிறைய இது எல்லாம் கிடக்கு, கடல் அட்டை பண்ணி. ஓகே, முடிவு தெரிகிற மாதிரி கிடக்கு ஒரு பக்கத்துண்ட. இதுக்கு அங்கால போகலாதோ இல்லை காட்சி. இப்போ திருப்பி நடக்கணும். கருவாடு இருக்கோ இல்லை, நாய் ஒன்று நிற்குது. என்ன கொடுமை, பாதியை காணையில். அதால தான் போகணும் போல. இதால போவோமோ? அங்கால வேற ஒரு தீவை கற்ப மாதிரி ஏதோ ஒன்று தெரியுது, தீவு மாதிரி.
தண்ணி அங்கே இருந்து போகும்.
போய் அப்படியே போகலாம் தானே சுற்றி. நன்றி ஐயா, சாப்பிட்டு கொண்டு.
வெள்ளப்புள்ளி வெள்ளப்புள்ளி
ஓ ஓகே, சரி ஐயா, ஓகே ஓகே,
ஓகே சார்.
சரி ஐயா, நன்றி ஐயா.
வெள்ளப்புள்ளி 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 வேற கூட இருக்க வெள்ளப்புள்ளி வேற.
ஆ வெள்ளப்பட்டியா? ஓ ஆ சர்ச் ஒன்று வரும். சரி சரி, ஓகே ஐயா, நன்றி ஐயா. சாப்பிட்டு கொண்டு வந்தவர் கேட்க இல்லைன்னு சொன்னார், காது கேட்காண்டு. வெள்ளப்பட்டி என்ற ஒரு இடம் பெறுமா? கடற்கரையால் வந்த நாங்கள், கடற்கரையால் வந்த நாங்கள் இப்பொழுது புது பாதையால் போக வேண்டிய நிலைமை. கடற்கரையும் என்ன பயமாக கிடக்கு ஐயா.
காஜி வாசி எருமையில வால் பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். வாளால கடந்து போக போகிறோம். இங்கால அவங்களாம் தீவுகள் இருக்கு நிறைய. இல்லை இல்லை, விடத்தல் மரம் பாருங்க, விடத்தல் முள் இருக்கு. என்ன கதை இன்றைக்கு எருமையில நாலு காலையும் சுத்தத்தை சரி போலோட. கஜீவனுக்கு அப்போ சொன்னான் இது வந்து வாலண்டு பாருங்க, கொஞ்சம் கடல் தெரியுது. இந்த வாளுக்கு நிற்கிறோம், மாட்டுப்பட்டுட்டோம். இப்போ வாழை சுற்றி திருப்பி இங்கே போய் வாழை சுற்றி போய் திருப்பி வாழை சுற்றி இப்படி போய் காலுக்குள்ளால போய் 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 போகணும். நாலு காலாலே இதால போமா? இதால போய் லஞ்சம் எங்க கடல் தெரியுது. ஆ சரி, முடிச்சு விட்டீங்க போங்க. எப்படி நாங்கள் இந்த காட்டு பாதையால் போகிறோம். இது காடு எங்களை பாதை தெரியல, எவ்வளோத்தோட சரியோ சஜீவன்.
யாரு சின்ன பிள்ளை பிடிச்சிருந்தாங்க ஆட்டோ வச்சிருக்கு எங்களுக்கு
இப்போ வந்த பாதையால் போகக்கூடாது, இல்லாட்டி நாங்கள் வந்த பாதையால் போய் ஈஸியாக போயிடலாம். என்னென்ன கீழே கிடக்குதோ தெரியல. சோ சோ ஓடு. ஐயா அங்க
இல்லை
இதோட கூட
கூட என்ன
உசுறு கூடு புறா கடி வேண்டாம். ஓ ஒரு ஏதோ ஒரு குருவி கூடு அது கிடக்கட்டும். ஓ நாங்கள் பூவரசு ஒன்றை கண்டாச்சு. பூவரசு இருந்தால் இங்கே ஆக்கள் வாழ்ந்துருப்போம் நம்ம. அப்படியே அதை சொல்கிறது காட்டு பூவரசு இருக்குன்னு தானே. இது உண்மையா யானை லத்தி தான். மாட்டு சாணம் அப்படி வராது உண்மையா சொன்னதானே. யானை வந்து ஒரு கரையால வருமாம் இந்த தீவுக்கு வந்துட்டு போகுமா தண்ணி பத்தின நேரம். யோசிக்காங்க வாங்க. உண்மையில யானை லத்தி என்ன தெரியுது? அங்கோ யானை லத்தி தானே ஐயா இது. மாட்டு சாணம் இந்த வராது. கொஞ்ச நாள் என்ன பாருங்க. முடிச்சு விட்டீங்க போங்க. இப்போ எங்க போய் முடிய போகிறியாப்பா? அதை பெரிய தீவு தான், நிற்கிற மாதிரி இல்லை. என்ன சேறு மாதிரி கிடக்கு புதையுது காலையில். வாங்க வாங்க வாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இப்படி தான் சொல்லி சொல்லி கூட்டிக்கொண்டு போகிறது. கதிர்காம முறைக்கும் இப்படி தான் சொன்னவங்க, கொஞ்சம் தூரம் தான் கிடக்காண்டு. ம் புதையிற மாதிரி கிடக்கு ஐயா. இதில் ஒரு அடையாளம் இருக்கு. இது வந்து மானண்டா இல்லது நாயிண்டியா இருக்கு, மாட்டுண்டியா இருக்கு. அது உள்ள பெருசா மான் இருக்குன்னு சொன்னவ.
ஒரு மாதிரி ஒரு ரோட்டை கண்டுபிடிச்சிட்டோம். என்ன எருமைன்ற ஒரு காலுக்கு போகிறோம், பின்னங்காலண்டுக்கு. ஐயோ முடியலை சாமி. இப்படியே நாங்கள் வரைக்க இதில் ஒரு கடை பண்ண தெரியுது. இறங்கி போனால் கஷ்டமாக இருக்கு இல்லையா? பாலைவனத்துக்குள்ளால வந்திருக்கிறோம் மக்களே. ஒரு லைக் பண்ணி விடுங்கோ, கமெண்ட் பண்ணுங்க என்ன மாதிரி என்று. இப்படி தீவுகளுக்கு போனீங்களா இப்படி பயங்கர பாதைகளால்? அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, திருப்பி தண்ணி வருது ஐயா, தண்ணி வருது, தண்ணி நடந்து போகணும் கிடக்கும். வேற வழி தெரியல, தூக்கு. ஏன்னா இந்த சேத்துக்கு நடக்கிறது செருப்பு போட்டு நடக்க ஒட்டி இழுக்குதுண்ணே. இது எவ்வளோ ஈஸியாக இருக்கும் உண்மையை தான். இது எவ்வளோ நேரத்தை டக்குன்னு போயிடலாம். இது ஒரு பாதை தான். கூகுள் மேப்பில் இது ஒரு வெள்ளை கோடா கிடக்கு, ஆக்கள் போய் வர சுடு தானே.
என்ன கிடக்கு?
இது குளிர்ந்த ஆசையாக இருக்கும். சரியா 1.5 மணித்தியாலம் நடந்துட்டோமே. இன்னும் ஒரு அரைவாசி தூரத்துக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட நான் மேப்பில் காட்டுறேன் உங்களுக்கு. பருத்தி தீவுண்ட பருத்தி தீவுண்டு தான் வேறு எருமை தீவுண்ட நடுப்பகுதியால் போய் கொண்டிருக்கிறோம். ஒரு வழிக்கு தான் வந்து நிற்கிறோம். பாதை எங்கானில் ஒன்று எங்கானில் ஒரு நன்னளவை நடுவால் விடுவோம். வாங்க தளவோம். இங்கே பாருங்கோ, வலைப்பாடில் இருக்கிற சர்ச் தெரியுது, கிட்ட வந்துட்டோம். ஆமாம், சர்ச் தெரிஞ்சாலும் இன்னும் ஒரு 1 கிலோமீட்டருக்கு மேலே நடக்கணும். ஏன்னா அவ்வளோ தூரம் இருக்குது. சூ பண்ணி காட்டினாங்க 15 எக்ஸில். இப்படி நீண்ட தூரம் பயணம் செய்யும் பொழுது தண்ணி கட்டாயம் கொண்டு போகணும். 2 போத்தல் கொண்டு வந்தாங்க. கொண்டு ஸ்டொக்கில் கூலாக இருக்குள்ள கொஞ்சத்தில் போயிட்டு போவோம் ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு.
இடத்துல
ஆனால் நான் வந்து கனடாவில் சென்ட்ரல் ஐலாண்டை வந்து 13 கிலோமீட்டர்கிட்ட சுற்றினான். அந்த அளவு தூரம் இல்லை. இது ஒரு மேக்சிமம் வந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தான் பேரும் சுற்றுற பாதை. இப்போ தான் பசிக்க வலிக்கிறது.
அதான் ஆட்கள் இருந்தது.
கரை வர்ற மாதிரி கிடக்கு கஜிவேன். ஐயோ முடியலை, தண்ணியை குடிப்பான் அடுத்ததா. ஆமாம் முடிச்சு விட்டீங்களா வாங்க. இது பாதை முடியுது மாதிரி கிடக்கு.
பொறித்தந்தையா
பொறி வச்சிருக்கு இந்த பறவைக்கு. என்ன கொடுமையோ தெரியாது. சரி தண்ணியை குடிப்போம் கொஞ்சம். முடியலை சாமி, இன்னும் கிடக்கு. காட்டுக்கு தான் நடக்க வந்து மாட்டு
கூலா தானே.
கூழ் கொஞ்சம் குறைவு தான். ஆமாம், ம் அது சொர்க்கம் மாதிரி இருக்கு. என்னதுல எலும்பு கூட இருக்கும் இது? ஆமையோ சின்ன மிருகமோ பாம்போ? இந்த அளவன் ஆளோட போட்டு பாருங்க இந்த அளவன். ஐயோ வருவீங்களா நீ தீவுக்கு? எருமை தீவுக்கு கிளம்புவோமே.
ஓ மேலே
ஐயோ என்னால் முடியலை. இதை படுத்திருந்தா சூப்பராக இருக்கு.
சேர்த்து போட்டு
இன்னும் ஒரு நாங்கள் வந்ததில் ஒரு 10ல் ஒரு பங்கு தான் போகணும் மேப்பில் பார்த்து நாங்கள். ஆனால் காட்டுக்கு நடுவில் வந்துட்டோம். இப்போ கரையால் தானே சுற்றி போகணுமா மேப் சொல்லுது. இனி அங்கே கடலுக்கு நடக்கணும். அதுக்கு அப்புறம் அந்த அண்ணா வருவேன். ஓகே, லைக் பண்ணி விடுங்க மக்களே. ஓகே பாய். அப்பா முடிச்சு விட்டீங்க போங்க. வந்து விட்டோம் வந்து விட்டோம் வந்து விட்டோம். இந்த இருக்கு நாங்கள் வந்தாடா பதிவேன்.
இறங்கினாங்க.
அந்த அதில் இறங்கினாங்க.
தானே குளிர்றதுக்கு இப்படி நடந்தானே
சுடுது என்ன பாப்பா. இனி அந்த அண்ணா வருவார் போட்டில். உங்க பாருங்க தெரியுது, அந்த தீவு தான் போய் படாத பாடு மாட்டாங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இன்னும் கிட்டத்தட்ட ஆலங்குடின பிரதேசம் இனித்தான். என்ன எடுப்பு மட்டும்தான் தாக்கும் மேக்சிமம், பிரச்சனை இல்லை.
அவற்றை போடு இதுதான்.
வர்றார் போலடா அண்ணா, வாரார அவ்வளோ தூரத்துலேருந்து வாரார். ஓகே அண்ணா வந்துட்டார் கிட்ட. சாப்பாட்டு கடையிலேயே காஞ்சிட்டோம் இந்த ஜீன்ஸ். இவர் தான் கொஞ்சம் ஆலங்கு கட்டை தானே, நீங்களும் உயரம் தான். ஓ சாப்பா மீனுகள் பாஞ்சு பாஞ்சு போகுது. ஆமாம். ஓ பாப்பி நமக்கு நல்ல இடமான கடற்கரைக்கு கிட்ட வந்தாச்சு. எங்கட மோட்டார் பைக் பாருங்க அங்க நிக்குது. இதுல என்ன என்ன சேர்ச் இது? சர்ச்சின் பேர் இஜூஜி மாதா. சரி வந்து இறங்கிட்டோம். இனி ஊசி குத்துறீங்க,
உனக்கு வந்து
அதுக்கே குத்துறீங்களா திருப்பி? விலையில கிடக்கும் அதெல்லாம்.
ஓ எதிர மூணு.
அவன் நல்ல திருக்கி யாருன்றான்.
இது என்ன மீன் என்ன? இது என்ன மீன்? பூச்சியல் மீனா? புதுசா கேள்விப்படுறோம். இந்த மர நிழலுக்கு வரத்தான் ஒரு இதாக இருக்குன்னு. உண்மையாவே எருமை மாதிரி தான் படம். உங்களை காட்டுறேன் பாருங்க. வந்து கொண்டு போய் கொடுக்க போறாரு அண்ணா. அண்ணா வீட்டு இருந்தா எருமை தீவு பயணம்.
ஏய்
ரெண்டு பாக்கு
பெரிய ஆளுடையா தானே அண்ணன் மாதிரி சரி கண்டில் எடுத்தாச்சு. சரி.
எப்படி இருக்குங்க? நல்லதானே?
வீட்டை போய் துவைக்க கஷ்டப்படும். இந்த சேர் இருக்கு லைட்டா. என்ன
அதுல வாரி.
அண்ணா பேசுறாரு என்னடா, அவசரப்பட்டு நடந்து வந்துட்டோமா, தனியா வந்திருக்கலாமா? சும்மா இது குளிச்சேனா உங்களுக்கு அழிட்டா. சரி, சாப்பிட வந்து நாங்க சாப்பாடு இல்லையா, இப்ப சர்பத்தை குடிச்சிட்டு போக போறோம். சிவபூமி தண்ணீர் பந்தலுக்கு வந்திருக்கிறோம். ஐஸ் தண்ணி, அதாவது குடிநீர் குடிநீர் குடிக்க போறோம். வீடியோவை நிறைவு செய்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி நல்லா குளிரா. நன்றி, வணக்கம்.